ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நேற்றை போல இன்னைக்கான மாலை நேர ஓட்டு முடிவு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தலைகீழாக வந்து மாறி இருக்குது. அதாவது இன்னைக்கான மாலை நேர ஓட்டு முடிவுல நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. டிசம்பர் 11 இன்னைக்கான மாலை நேர முடிவுப்படி இந்த வாரம் நாமினேஷன் ஆன 7 போட்டியாளர்கள்ல உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார், நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, டிசம்பர் 11 இன்னைக்கான மாலை நேர முடிவுப்படி கடைசி இடமான 7வது இடத்துல ரம்யாஜோ இருக்கிறாங்க. இவங்க 29,115 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 5வது இடத்தில் இருந்த வியானா தற்பொழுது 6வது இடத்துக்கு பின்தங்கி இருக்கிறாங்க. அதாவது 6வது இடத்துல வியானா இருக்கிறாங்க. இவங்க 35,427 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து 6வது இடத்தில் இருந்த எப்ஜே தற்பொழுது கொஞ்சம் முன்னேறி 5வது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அதாவது 5வது இடத்துல எப்ஜே இருக்கிறாங்க. இவங்க 41,333 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 4வது இடத்துல சாண்ட்ரா இருக்கிறாங்க. இவங்க 66,585 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 3வது இடத்துல கமருதீன் இருக்கிறாங்க. இவங்க 73,420 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. 2வது இடத்துல சபரி இருக்கிறாங்க. இவங்க 85,986 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. முதல் இடத்தில் தொடர்ந்து கானா வினோத் இவங்க இருக்கிறாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா 1,48,676 ஓட்டு இன்னைக்கான மாலை நேர முடிவுப்படி வாங்கியிருக்கிறாங்க. இன்னைக்கான மாலை நேர முடிவுல ஆர்டர்ல சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குது. அதாவது முதல் இடத்தில் கானா வினோத், இரண்டாவது இடத்துல சபரி, மூன்றாவது இடத்துல கமருதீன், நான்காவது இடத்துல சாண்ட்ரா, ஐந்தாவது இடத்துல எப்ஜே, ஆறாவது இடத்துல வியானா, ஏழாவது இடத்துல ரம்யா ஜோ இருக்கிறாங்க. அடுத்தடுத்து இந்த ஓட்டிங் ஆர்டர்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. Thank you.